தேவ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம் தனுசு ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் இன்று உங்களுக்கு அரசு தொடர்பான செயல்பாடுகளில் எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு புதுவிதமான மாற்றம் உண்டாகும் உறவினர்களின் வழியில் சுப செய்திகள் இன்றைக்கு நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள் மனதில் இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் உங்களுக்கு ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு பின்பு நீங்கும் வியாபார ரீதியாக இருந்து வந்த தடைகள்லாம் இன்னைக்கு விலகும் போட்டி நிறைந்த நாளாக இன்னால் உங்களுக்கு இருக்கும் இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஒன்று அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உதவியில் கிடையும் நாளாக இருக்கும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சுபமான நாளாக அமையும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு தடைகள் விலகும் அன்பர்களே இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்